அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு நாமத்தினாலே Kalai mana நேயர்களாகி உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது Kalai mana நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து சொல்வதற்கு முன்பதாக மிக முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது யாருக்கென்று பார்க்கும்போது, அதாவது நம்ம பட்டணத்தில் வியாபாரம் பண்ணுகிற எல்லா வியாபாரிகளுக்காக, அவங்க குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அநேக வியாபாரிகள் ஆராதனைக்கு வர முடியாத சூழ்நிலை காணப்படுகிறபடினால் அவர்களும் ஆராதனைக்கு வரும்படியாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் எழுப்புதலை கொண்டு வருவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது Kalai mana நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமேன். சோத்திரம். ஆண்டவர் நல்லவர். உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில உள்ளம் கலங்கி போயிருக்கலாம், இருதயங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் ஏன் சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்க எந்த காரியத்தை குறித்தும் நீங்க கலங்குவதனால எந்த நன்மையும் கிடையாது. ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஒருவேளை குடும்பத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், அல்லது உங்கள் ஊழியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம், அல்லது பார்க்கும்போது எதிர்கால வாழ்க்கையை குறித்து, திருமணத்தை குறித்து, பிள்ளை இல்லாத தன்மையை குறித்து உங்கள் இருதயம் கலங்கி கொண்டு துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவரே சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அப்ப என்ன பாஸ்டர் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே சொல்றாரு, நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நமக்கு அற்புதம் செய்கிறவர் ஆண்டவர் இயேசு மாத்திரமே. அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க விசுவாசமாயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்க இருதயம் கலங்காது. நம்ம தேவன் பேர்ல விசுவாசம் வைக்காவிட்டால் நம்முடைய இருதயம் கலங்கும். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நமக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவரின் பிரச்சனையை பார்த்து கொள்வார். அவர் எனக்காக யாவை செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்முடைய கவலைகளை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய பாடுகளை, நம்முடைய பிரச்சனைகளை அவர் மேல் வைத்து விட்டால் நம்முடைய இருதயம் கலங்காது.
உண்மையாத்தான் சொல்லுகிறேன். ஏன்னா இன்னைக்கு அநேகர் அநேக பிரச்சனைகளிலே மாட்டிக்கொண்டு இருதயம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறது, கலங்கி கொண்டு இருக்கிறது. ஏன் இந்த காரியத்தை செய்தோம், இதற்காக செய்தோம், செய்யாமல் இருந்திருக்கலாமே, இப்ப செஞ்ச பிறகு எப்படி இப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ள ஆளாகி விட்டேனே என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க இருதயம் கலங்கி கொண்டு இருக்கிறது. கலங்கி கொண்டிருக்கிற ஆத்மாவே, கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். நீங்க என்னிடத்தில் விசுவாசமாயிருக்க, நான் உங்கள் பிரச்சனையை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். அல்லேலூயா. உங்களுக்கு வர வேண்டிய இடத்திலிருந்து நன்மைகள் வர வேண்டுமா? உங்க இருதயம் கலங்க வேண்டாம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்க. அவர் அவரை விசுவாசித்தா போதும், அவர் உங்க பிரச்சனையை தீர்த்துருவார். நம்ம வந்து அவர் மேல விசுவாசிக்காம, தேவன் மேல விசுவாசம் வைக்காம, ஏசப்பாட்ட விசுவாசம் வைக்காம நம்ம சொந்த முயற்சி பண்றதுனால தான் நம்மளால இதையும் சாதிக்க முடியல. நம்முடைய இருதயம் வேதனைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய நன்மையான காரியங்கள், உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு வர வேண்டிய செழிப்புகள் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் உங்க இருதயம் கலங்காது இருக்கட்டும். நீங்க தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்க. ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார். ஆண்டவர் இந்த விஷயத்துல, இப்படிப்பட்ட பிரச்சனையில, இந்த காரியத்துல என் இருதயம் வேதனைப்படுகிறது, என் இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது, இதுல இருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை கொடுப்பார், இந்த குறிக்கப்பட்ட காரியத்துல எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார் என்று சொல்லி நீங்கள் தேவன் பேரிலே நீங்கள் விசுவாசம் வைத்தால் அவர் இன்றைக்கே ஒரு அற்புதம் உங்களுக்காக செய்வார். அதான் சொல்றாரு, இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி. ஆகினால இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க Kalai mana நேயர்களாகி உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவேளை உங்க குடும்பத்தை குறித்து உங்க இருதயம் கலங்கி கொண்டிருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை குறித்து உங்க இருதயம் கலங்கி கொண்டிருக்கலாம், அல்லது உங்க கடன் பிரச்சனையை குறித்து உங்க இருதயம் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, அல்லது உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் இன்னும் வந்து சேரவில்லையே என்று சொல்லி அதனால உங்க இருதயம் கலங்கி கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையில உங்க இருதயம் கலங்கி கொண்டிருந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்க விசுவாசத்தை கர்த்தர் மேல வைங்க. கர்த்தர் மேல வச்சுட்டு அவரை உறுதியா பிடிச்சு கொள்ளுங்க. அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்க இருதயம் கலங்காத படிக்கு உங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார். உங்க இருதயம் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாகும் என்று சொல்லி கர்த்தரே சொல்லியிருக்கிறார். ஆகையினால நீங்கள் எந்த காரியத்தை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்தோ, வியாபாரத்தை குறித்தோ, தொழிலை குறித்தோ, பிசினஸை குறித்தோ, எதிர்கால வாழ்க்கையை குறித்தோ, பிள்ளையுடைய திருமண காரியங்களை குறித்தோ, அல்லது இன்னும் நான் ஒரு இடத்துல இத்தனை காலம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னும் ஒரு பதவி உயர்வு இல்லையே என்று சொல்லி ஒருவேளை உங்க இருதயம் தத்தளித்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்க பாரத்தெல்லாம் அவர் மேல வச்சிருங்க. உங்க இருதயம் சந்தோஷப்படும்.
நீங்க உங்க இருதயம் கலங்குவதனால எதையும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதான் இயேசுவா சொல்றாங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். நம்ம விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். நீங்க ஏசப்பா மேல விசுவாசம் வச்சு பாருங்க, நம்மளால கூடாத காரியம் இயேசுவால கூடும். நம்மளால செய்ய முடியாத காரியத்தை ஏசப்பா செய்வார். உங்க விசுவாசம் யார் மேல இருக்கு? தேவன் பேர்ல இருக்கா? அப்படியே இருக்கட்டும். ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இதற்காக விட்டுட்டு நீங்க உங்க இருதயத்தை கலக்கத்துக்கு விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க இருதயம் சோர்ந்துடும். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்க அருமையான உங்க உடன் ஊழியரே, ஒருவேளை உங்க ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம், உங்க சபையில ஆத்துமாக்கள் இன்னும் வராமல் இருக்கலாம், அல்லது நான் எந்த ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி ஒருவேளை உங்க இருதயம் கலங்கி கொண்டு போயிருக்கலாம். நீங்க தேவனுக்கு விசுவாசம் வைத்து பாருங்கள். அவர்கள் உங்க ஊழியத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார், ஊழியத்தை கட்டி எழுப்புவார், ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். ஊழியத்திலே மேன்மையான காரியத்தை ஆண்டவர் இந்த செய்திக்கு பின்பு அவர் கண்டிப்பாகவே செய்வார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எந்த பிரச்சனையை குறித்தும் உங்க இருதயம் கலங்க வேண்டாம். தேவன் பேரில் விசுவாசம் வைங்க. தேவனால மட்டும்தான் கூடும், வேற யாராலும் கூடவே முடியாது. இந்த மனுஷனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். ஆகையினாலே இருதயம் கலங்க வேண்டாம். தேவனத்தில் விசுவாசமாயிருங்கள். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் சீக்கிரமாக வந்து சேரும். ஜெபமனுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, சில காரியங்களை குறித்து எங்கள் இருதயம் கலங்கி கொண்டிருந்தப்பா, இனி ஆண்டவர் என்னுடைய விசுவாசத்தை உங்க பேர்ல வைக்கிற ஆண்டவரே, என் இருதயம் கலங்கவே கூடாது. எனக்கு வர வேண்டிய நன்மைகள் சீக்கிரம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.